வணக்கம் ஜோதிட நண்பர்களே எப்போதும் பின்னோக்கி சுற்றக்கூடிய சர்ப கிரகமான கேது பகவான் பாத்தீங்கன்னா மே மாதம் பதினெட்டாம் தேதி மாலை நான்கு முப்பது மணிக்கு ஆக போகிறார்கள் ராகு பகவான் பாத்தீங்கன்னா கும்பராசிக்கும் கேது பகவான் பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் மாறப் போகிறார் நவ கிரகங்களில் அசுப கிரகங்கள் என்ற பட்டியல வரக்கூடியதுதான் இந்த ராகு கேது கிரகங்கள் இந்த ராகு கேது கிரகங்கள் அசுப கிரகங்களாக இருந்தாலும் அவர்கள் அமர்ந்திருக்கும் இடமும் கிரக சேர்க்கை உள்ளிட்டவற்றை பொறுத்துதான் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் சில ராசிக்காரர்களுக்கு தீய பலன்களும் கிடைக்கும் இந்த ராகு கேது கிரகங்கள் பதினெட்டு மாதங்கள் பாத்தீங்கன்னா ஒரு ராசியில சஞ்சரிப்பாங்க பன்னிரண்டு ராசிகளுக்கு இந்த ராகு கேது பயிற்சினால் என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்கலாம் இந்த வீடியோவை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும் சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மீனம் மீனராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா ராகு பகவான் பன்னிரெண்டாம் வீட்டுக்கும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா ஆறாம் வீட்டுக்கும் பேச்சியாக போகிறாங்க ராகு பகவானால் மீனராசிக்காரங்களுக்கு வலுப்பெறும் வீடுகள்னு பார்க்கும்போது இரண்டாம் வீடு மற்றும் பத்தாம் வீடு கேது பகவானால் வலுப்பெறும் வீடுகள்னு பார்க்கும்போது நான்காம் வீடு மற்றும் எட்டாம் வீடு இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு வெளிநாட்டு பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம் வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்கணும் நினைக்கும் நண்பர்கள் இந்த முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுடைய கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு அதே போல உங்களோட சிந்தனைகள்ல புதிய மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு வேலை ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் பாத்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு அதிக முன்னேற்றம் கண்டிப்பாகவே கிடைச்சிக்கிட்டு வரும்னு சொல்லிடலாம் எந்த ஒரு வேலையை செஞ்சாலும் சரி இந்த காலகட்டம் நீங்க திட்டமிட்டு செயல்படும் போது அதுக்கேற்ற நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் அந்நிய பங்குகள்னால உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே மீனராசிக்காரர்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும் தொழில் வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே புதிய வாய்ப்புகள் உங்களை கண்டிப்பாகவே வரும் சொல்லலாம் நண்பர்கள் மூலியமா உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே மீனராசிக்காரங்களுக்கு இருந்துட்டு வரும் சமூகத்துல பாத்தீங்கன்னா உங்களோட செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் டெக்னாலஜி ஈடுபட்டு கொண்டிருக்கும் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும் புதிய நுட்பங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே மீனராசிக்காரங்களுக்கு கிடைச்சுக்கிட்டு வரும் சொல்லிடலாம் விரும்பிய இடமாற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே மீனராசிக்காரங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகு அமையக்கூடும் தொழில் ரீதியாகவும் வேலை சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த போட்டிகள் உங்களுக்கு குறையக்கூடும் சொல்லிடலாம் வேலை கொண்டிருக்கும் நபர்களுக்கு பாத்தீங்கன்னா தகுந்த நல்ல வேலை வாய்ப்புங்கிறது இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே அமையக்கூடும் கடன் சுமைகள் குறையக்கூடிய வாய்ப்புகள் பாத்தீங்கன்னா கண்டிப்பாகவே மீனராசிக்காரங்களுக்கு அமையக்கூடும் சொல்லலாம் மன உறுதி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் உணவு சார்ந்த விஷயங்களும் கட்டிடத்துறையில இருக்கிற நபர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அதிக முன்னேற்றங்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே மீன ராசிக்காரங்களுக்கு உண்டாகும் அரசாங்க துறையில வேலைக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்களும் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் முயற்சி செய்யும் போது உங்களோட கனவுகள் கண்டிப்பாகவே நிறைவேற கூறும் சொல்லலாம் எதிரிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் பழைய கடன் பிரச்சனைகள் முற்றிலும் விலகக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே மீனராசிக்காரங்களுக்கு உண்டாகிட்டு வரும் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வந்தா

குடும்ப நபர்களின் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா சிறப்பான கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம் பண வரவுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகரித்து இருந்தாலும் அதுக்கேற்ற சுப செலவுகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மகிழ்ச்சிகள் கண்டிப்பாகவே இருக்கும் திருமண வரனுக்காக காத்து இருக்கும் நபர்கள் பார்த்திங்கன்னா திருமண வரன் அமையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும்னு சொல்லலாம் குடும்பத்தில் மன அமைதி கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும் குடும்ப நபர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்க கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குது மீன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப நபர்கள் கிட்ட பார்த்தீங்கன்னா விட்டு கொடுத்து செல்ற அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே நன்மைகள் இருந்துக்கிட்டு வரும் பழைய உறவுகளில் இருந்து வந்த நெருக்கடிகள் குறையக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம் திடீர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே மீன ராசிக்காரங்களுக்கு உருவாகிட்டு வரும் குழந்தைகளின் நலனுக்காக இந்த காலகட்டம் நீங்கள் கல்வி சார்ந்த விஷயங்களில் செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும்னு சொல்லிடலாம் அவங்களோட ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களுக்காக சின்ன சின்ன செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் வீட்டு பராமரிப்பு செலவுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் பொதுவாகவே மீனராசிக்காரங்களுக்கு பார்த்திங்கன்னா செலவுகள் இந்த காலகட்டம் இருந்தாலும் அது சுப செலவுகளாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு தேவையற்ற வீண் செலவுகளை இந்த காலகட்டம் மீனராசிக்காரங்க குறைத்து கொள்வது உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லலாம் முதலீடுகள் சார்ந்த விஷயங்களை நீங்க ஈடுபடும் போது பாத்தீங்கன்னா முன் அனுபவம் உள்ள நபர்கள் கிட்ட கலந்த ஆலோசனை பண்ண பிறகு நீங்க முதலீடுகள் செய்யும் போது க அதுக்கேற்ற லாபங்களை கண்டிப்பாகவே மீனராசிக்காரங்க பார்த்துக்கிட்டு வர முடியும் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்காரங்க பாத்தீங்கன்னா அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை வரும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அடுத்த ஒரு பதினெட்டு மாதங்கள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அதிகமாகவே இருக்கு ஆடம்பரமான செலவுகள் முற்றிலும் தவிர்த்து கொள்வது மீனராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் அப்படி இல்லைன்னா நிதி ரீதியாக உங்களுக்கு மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம் பொதுவாகவே உடல்நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா கவனம் எடுத்துக்கொள்ளணும் உணவு சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் தினசரி பாத்தீங்கன்னா உடல் பயிற்சி யோகா தியானம் போன்ற விஷயங்கள்ல நீங்க ஈடுபடுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்னு சொல்லிடலாம் கணவன் மனைவிக்கு இடையெல்லாம் பாத்தீங்கன்னா ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் மீனராசிக்காரங்களுக்கு உண்டாகிட்டு வரும் சொல்லலாம் பிரிந்து இருந்த கணவன் மனைவி பாத்தீங்கன்னா ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே உருவாகிட்டு வரும் உங்களுடைய பழைய பிரச்சனைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா படிப்படியாக குறையக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு பிள்ளைகளின் எதிர்காலத்துக்காக இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே நீங்க செலவு செஞ்சுக்கிட்டு வருவீங்க பொன் பொருள் ஆடை ஆபரணம் சேர்க்கும் யோகமும் பார்த்தீங்கன்னா சில மீனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே இந்த காலகட்டம் உருவாகிட்டு வரும்னு சொல்லிடலாம் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்னால உங்களுக்கு அனுகூலமான காலகட்டமாக அமையக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே மீனராசிக்காரங்களுக்கு இருந்துக்கிட்டு வரும் கல்வி சார்ந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு பல நன்மைகள் கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும் புதிய விஷயங்களில் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளாம் அதிகமாகவே உங்களுக்கு இருக்கும் சொல்லலாம் மாணவர்கள்லாம் பார்த்திங்கன்னா போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் விளையாட்டு துறையில் இருக்கிற மாணவர்கள் பார்த்திங்கன்னா முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களோட கனவுகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு தொழில்நுட்ப துறையில இருக்கிற பாத்தீங்கன்னா புதிய விஷயங்களை கண்டிப்பாகவே நீங்க ஆராய்ந்து வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் டெக்னாலஜி சார்ந்த விஷயங்கள ஈடுபட்டு கொண்டு இருக்கும் மாணவர்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் அதிக வெற்றி வாய்ப்புகளை நீங்க கண்டிப்பாகவே பார்க்க முடியும் உங்களுடைய பேரும் மதிப்பும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளாம் சமூகத்துல உங்களுக்கு உண்டாக கூடும் சொல்லிடலாம் இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்களில் நாட்டங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உருவாகிக்கிட்டு வரும் சொல்லலாம் குடும்ப நபர்களுடன் ஆன்மீக திருத்தலங்களுக்கு கண்டிப்பாகவே நீங்கள் போயிட்டு வருவீங்க ஆன்மீக குருவை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் சில மீனராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம் நண்பர்களின் மூலயமா இந்த காலகட்டம் அதிக நன்மைகளை மீனராசிக்காரங்க அடுத்த பதினெட்டு மாதங்கள் சந்திக்க நேரிடும் புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம் சமூகத்துல நல்ல செல்வாக்கு மிக்க நபர்கள் கிட்ட பாத்தீங்கன்னா உங்களுக்கு பழக்க வழக்கங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் மீனராசிக்காரர்களுக்கு உருவாகிட்டு வரும் பொதுவாகவே மீனராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ராகுகேது பயிற்சிக்கு பிறகு பல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே இருக்கும்னு சொல்லலாம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் மீனராசிக்காரர்களுக்கு உருவாகிட்டு வரும் தொழில் ரீதியாக வேலை சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா உயர்வை நீங்க கண்டிப்பாகவே அடைய முடியும் நிதி ரீதியாக உங்களுக்கு வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லிடலாம் நிதி ரீதியாகவும் இந்த காலகட்டம் மீனராசிக்காரங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லிடலாம் குடும்பம் சார்ந்த விஷயங்களை ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் மன அமைதிங்கிறத இந்த காலகட்டம் மீனராசிக்காரங்க பார்க்க முடியும் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் குடும்ப நபர்களுடன் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களையும் நீங்க கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம் அடுத்த ஒரு பதினெட்டு மாதங்கள் நீங்க புதிய முயற்சிகள் எது எடுத்தாலும் அதில் நீங்க வெற்றியை நிச்சயமாகவே பார்த்துக்கிட்டு வர முடியும் இப்போ சொன்ன அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியே உங்கள் வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள் நன்றி வாழ்க வளமுடன்